Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்களா என்ன நடந்துச்சுனாக்கா, உப்பு ஒத்தரம் கொடுக்குறாங்க நம்ம அர்ஜுனுக்கும் தண்டசோறு மாமாவுக்கும். திட்டிக்கிட்டே கொடுத்துட்டு இருக்காங்க. தண்டசோறு மாமா அக்கா, அது பொண்டாட்டி, இது மாதிரி வந்துட்டு போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்ட்டு ராகினி உட்காந்து ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. வழக்கம் போல் வந்துட்டு பேசுகிறாங்க, தமிழை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராகினி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் புரியல அர்ஜுன், நான் ஒன்று கேட்கட்டுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது மாதிரி வந்துட்டு அண்ணன் வந்துட்டு சரஸ்வதி அண்ணி உள்ளே இருக்காங்க. அண்ணன் வந்துட்டு அதுக்கு வந்து சாட்சி ஏதாவது ஆதாரம் தேடிட்டு இருக்காரு. உங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு கடத்தி வச்சார், எனக்கு அதுதான் புரியல அப்படின்னா, அதுதான் எங்கள் மேலே வந்து எங்களை கொலையை ஒத்துக்க சொல்லி கட்டி வச்சு அடித்தார். அதுதான் உங்களை எதுக்கு அவர் போய் கொலையை ஒத்துக்க சொல்லணும், உங்களுக்கும் அந்த கொலைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி ராகினி, அதான் எங்களுக்குமே தெரில, அது எப்படி அண்ணன் வந்து கோவக்காரர் தான், அண்ணன் வந்துட்டு ஏதாவது வந்துட்டு ஒரு டக்குன்னு ஒரு கோவத்தில் ஏதோ ஒன்று செய்வார் தான், ஆனால் இந்த விஷயத்தில் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் வந்து அவர் கடத்துகிற அளவுக்கு போயிருக்காருன்னா அப்போ வந்து இந்த கொலையில் வந்து உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன்கிட்ட கேட்குறாங்க. அர்ஜுன் தான் வழக்கம் போல் பிரெயின் வாஷ் பண்ணுவார் நம்ம ராகினியை. அப்படிலாம் இல்லை, அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படி இப்படின்னு கேட்குறாரு. உங்களை நான் சந்தேகப்படலை, இந்த கொலை விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஏன்னா அண்ணனுக்கும் மேகனாவுக்கும் சண்டையானதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் தான் வந்துட்டு மேகனாவோட நீங்கள் தொடர்பில் இருந்தீங்க, நீங்கள் தான் வந்துட்டு மேகனாவோட கம்பெனியை ரன் பண்ணிகிட்டு இருந்தீங்க, மேகனா உங்கள் கூட தான் கூட்டணியாக இருந்தாங்க. இப்போ வந்துட்டு திடீர்னு அவங்க செத்து போயிட்டாங்க, உங்களுக்கு இதில் ஏதாவது தெரிஞ்ச விஷயம் இருக்கா, அதான் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. உடனே அர்ஜுன் தான் எப்போதுமே என்றைக்கு உண்மையை ஒத்துக்கிட்டாரு, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, மேகனா கொலை விஷயத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ராகினி சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து தமிழ் அண்ணன் விட மாட்டார், சரஸ்வதி அண்ணி அது மாதிரி டைப்பு கிடையாது, அவங்க கொலை பண்ணுற அளவுக்குலாம் போக மாட்டாங்க, கூடிய சீக்கிரம் கொலைகாரன் யாருங்கிறத அண்ணன் கண்டுபிடிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி ராகினியும் சொல்கிறாங்க. அபியும் சொல்கிறாங்க, எந்த விளங்காதவன் விளங்காமல் போனவன் கொலை பண்ணானோ தெரில, சரஸ்வதி அண்ணி அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, ஆனால் வந்து சீக்கிரமே தமிழ் அண்ணன் கண்டுபிடிச்சிருவார், போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ தமிழ் அண்ணன் கண்டுபிடிச்சிருவார், அவனுங்க நல்லாவே இருக்க மாட்டானுங்க, நாசமாக தான் போக போகிறானுங்கன்னு சொன்னோடனே அங்கேருந்து இவருக்கு உடனே தண்டசோறு மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு. எதுக்கு சாபம்லாம் கொடுக்குற அப்படின்னா, உங்களுக்கு ஏன் கோவம் வருது, கொலை பண்ணவங்களுக்கு தான் நான் சாபம் கொடுக்குறேன் அப்படி சொன்னோன்னே, ஓ அப்படியா, இருந்தாலும் வந்துட்டு இதை மாதிரி சாபம்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. இதோட வந்துட்டு இந்த வீட்டு பிரச்சனை இதோட முடியுது. நம்ம ராகினி அதோட விடலை, உடனே கோதை அம்மாவுக்கு கால் பண்ணி என் புருஷனை வந்துட்டு தமிழ் அண்ணா கடத்தி கொண்டு போய் வச்சு அடிச்சிருக்காரு, எப்போ பார்த்தாலும் அர்ஜுன் மேலேயே எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க ஃபோன் பண்ணி அழுதுட்டாங்க போல். பொண்ணு அழுதோன்னே நம்ம கோதை அம்மாவுக்கு தாங்கிக்க முடியுமா? உடனே அவங்க ஐயோ ராகினி அழுவுறா, கோவப்பட்டுட்டு ஃபோனை வச்சுட்டா, இதை மாதிரி தமிழ் வந்துட்டு ரெண்டு பேரையும் கடத்தி கொண்டு வச்சு அடிச்சிருக்கான் அப்படின்னோன்னா அங்கேருந்து தமிழும் நமச்சியும் வராங்க. வந்தவுடனே வந்து கேட்குறாங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும், கார்த்திக்கு, வசு, நடேசன் எல்லாருமே கேட்குறாங்க. தமிழ் வந்து சொல்கிறாரு ஆமாம் அப்படின்னு. ஏன்டா நான் தான் உன்னை அவசரப்படக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல, ஏன்டா நீயும் இந்த மாதிரி அடிச்சுட்டு உள்ளே போயிட்டீனாக்கா சரஸ்வதி எப்படி வெளியில் எடுக்கிறது அப்படின்னு கோதையம்மா கேட்குறாங்க. உடனே வந்து அவன் என்ன பண்ணான்னு தெரிஞ்சால் உங்களுக்கே கோவம் வரும் அப்படின்ட்டு நமச்சி சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்துட்டு உள்ள ஜெயிலில் வந்து நம்ம சரஸ்வதியை கொடுமைப்படுத்துகிறாங்களாம், அந்த ஜெயில் வார்டனுக்கு வந்துட்டு பணம் கொடுத்து இதை மாதிரி செய்ய சொல்லியிருக்கான் அர்ஜுனு. அவனே வந்துட்டு ரோட்டில் எங்ககிட்ட சொன்னான், அந்த கோவம் தாங்க முடியாமல் தான் தமிழ் அடித்தான் கொண்டு போய் அப்படி சொன்னோன்னே, சரி இதுக்கப்புறம் பொறுமையாக வந்து தேடி கண்டுபிடிக்கணும், இது தேவையில்லாமல் நீ கோவப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க கோதையம்மா. இப்போ இது இப்படியே போய்கிட்டுருக்கு. நம்ம கார்த்திக் வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாரு, கம்பெனியில் வந்து வேலைலாம் கொஞ்சம் கம்மியாக போயிட்டுருக்குண்ணா, ஆர்டர் இன்னும் முடிக்கலை, டைம் வேறு முடிய போகுது, சில விஷயங்களில் நீங்கள் தான்ண்ணா முடிவு எடுக்கணும், நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொன்னோடனே இவருக்கு டென்ஷன் ஆகிடுது. உடனே தமிழ் வந்துட்டு, நீ படித்தவன் தானடா, உன்கிட்ட ஒரு வாட்டி சொன்னால் தெரியாதா, நான் தான் இந்த பிரச்சனையில் அலைஞ்சிட்ருக்கேன், நீ என்னன்னா சும்மா கம்பெனி விஷயமா என்கிட்ட சொல்லாதன்னு, சரஸ்வதி வெளியில் வர வரைக்கும் என்னால் கம்பெனி விஷயத்தில் எதுவுமே முடிவெடுக்க முடியாது, யோசிக்க முடியாதுன்னு சொன்னேன்ல, நீயே பார்த்துக்கன்னு சொன்னால் திரும்ப திரும்ப அதையே எதுக்கு பேசுகிற அப்படின்ட்டு கோவமாக திட்டிட்டு போயிடுறாரு. கார்த்திக் ஒரு மாதிரி ஆகிடுது. உடனே வந்துட்டு குடும்பம் எல்லாரும் சேர்ந்து வசு எல்லாம் சொல்கிறாங்க, அவன் தான் டென்ஷனாக இருக்கான், நீயே பார்த்துக்க கம்பெனி விஷயத்த, அவன்கிட்ட எதுவும் பேசாத அதை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இப்படி போகுது. இந்த பக்கம் என்னன்னு கேட்டால் ஸ்டேஷனில் போய் நம்ம தமிழும் நமச்சியும் இன்ஸ்பெக்டரை பார்க்க போயிருக்காங்க. அங்கே பார்க்க போனோன்னா இன்ஸ்பெக்டர் வந்துட்டு சொல்கிறாரு, இது வரைக்குமே அர்ஜுனுக்கு எதிராக எந்த ஒரு சாட்சியும் ஒரு சின்ன தடையும் கூட கிடைக்கல, பக்காவாக அவங்க பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க. நீங்கள் வேறு இந்த டயத்தில் போய் அவனை கடத்தி வச்சு நீங்கள் அடிச்சிருக்கீங்க, இது கோர்ட்டுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு தான் வந்துட்டு இது மைனஸாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ நாளைக்கு தான் கடைசி டேட்டு. இப்போ வந்துட்டு சரஸ்வதிக்கு இதோட ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா ஆயுள் தண்டனை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. தமிழுக்கு உடனே அதிர்ச்சி ஆகிடுது. சரஸ்வதிக்கு அது மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் செத்து போயிடுவேன், உயிரோடவே இருக்க மாட்டேன், எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க, ஏதாவது ஒன்று கிடைக்குதான்னு ட்ரை பண்ணுங்கன்னொன்னே, இப்போ எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் அவரும் இதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவனுங்க பிளான் மட்டும் தான் போட்டிருக்கானுங்க, இதை செய்ய சொன்னது வேறு யாராக இருக்கும், மேகனாவோட அங்கிள் மேலே தான் எனக்கு வந்து டவுட் வருது அப்படி சொன்னோன்னே இன்ஸ்பெக்டரும் சொல்கிறாரு, ஆமாம் அவங்க கூட மேகனா செத்த அன்னைக்கு மறுநாளே அவங்க வந்து இங்கே இருந்தவங்க பெங்களூர் கிளம்பி போயிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க பாடியை வாங்குறதுக்கு தான் திரும்ப ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அப்போ கூட அவங்க முகத்தில் வந்துட்டு ஒரு ஃபீலிங்கே இல்லை, எனக்கு டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னா, இப்போ அவங்க வந்துட்டு மேகனாவோட கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்கியிருக்காங்க சார், எனக்கு வந்துட்டு செய்தி கிடச்சிருக்கு, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கூப்பிட்டு ஏதாவது விசாரிங்க சார், இன்றைக்கி விட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க ஊரை விட்டு கூட ஓடிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் சொல்கிறாரு. உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு யோசிக்கிறாரு. இந்த பக்கம் என்னென்னா கம்பெனியில் தாறுமாறாக வேலை போயிட்டுருக்கு. கார்த்திக் என்ன பண்ணுறாரு, அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ் வந்துட்டு இப்போ கம்பெனி விஷயத்தில் தலையிடலை அப்படின்னோடனே ஒர்க்கரை கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு. இன்னும் ஆர்டர் முடிய டைம் முடிய போகுது, நீங்கள் இன்னும் வேலை முடிக்காமல் இருக்கீங்க, 4 ஷிஃப்ட்டு போட்டு வேலை நடந்து கூட ஒன்றுமே பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. உடனே வந்துட்டு தமிழ் சொன்ன மாதிரி தான் நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம் வேலை, கண்டிப்பாக நாங்கள் சீக்கிரமே முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு கார்த்திக் தான் எப்போதும் கோவப்படுவார்ல, அது மாதிரி கோவமாக கத்துறாரு. அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, அந்த ஐடியா படி செய்யுங்கங்கிறாரு. இதை மாதிரி நம்ம செஞ்சது கிடையாதே, தமிழ் சொன்ன மாதிரி தானே நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நான் சொல்கிற மாதிரி மாற்றி செய்யுங்க, நான் தெரியாமையா வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அண்ணன் கொஞ்சம் டென்ஷனில் இருக்கார், அவரால் இந்த விஷயத்தில் தலையிட முடியாது, அவர் என்னை பார்த்துக்க சொல்லியிருக்காரு, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னே இது எங்கே போய் முடியுமோ தெரிலையே, இவர் பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாரே, அவர் சொல்கிற மாதிரி செஞ்சால் வேலையை முடிக்க முடியாதே, தமிழ் சொல்கிற மாதிரி செஞ்சால் தான் வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒர்க்கரெல்லாம் பேசிக்கிட்டு சரி நமக்கு என்ன வந்துச்சு, அவர் சொல்கிற மாதிரி நம்ம செய்வோம் வா அப்படின்ட்டு போய் வேலை பார்க்க போகிறாங்க. கார்த்திக்கு கம்பெனி எங்கே கொண்டு நிறுத்த போகிறாரோ தெரில. தமிழ் வந்துட்டு கடைசியாக இப்போ தான் அவங்க அங்கிள்கிட்ட ஆரம்பிச்சிருக்காரு, மேகனாவோட அங்கிளை விசாரிக்கணும்னு. இன்னும் அந்த ஒரு நாள் டயத்தில் எப்படி விசாரித்து எப்படி உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க ஒன்றுமே புரியல. ஆனால் வந்துட்டு தண்டசோறு மாமா வந்துட்டு அவங்க பொண்டாட்டிக்கிட்டேயும் அவங்க மாமியார்கிட்ட அர்ஜுன்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கொலையை வந்துட்டு கொலை பண்ணது வந்து நீங்கள் தான் பண்ணேன்னு சொல்லி பிளான் போட்டேன்னு சொன்னீங்க, அந்த இடத்துல என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க, அர்ஜுனோட அம்மாவும் அக்காவும். அதை மியூசிக் மட்டும்தான் போடுறாங்க, ஏதோ அப்படி அப்படியே கையை காட்டி ஆக்ஷன் பண்ணி ஏதோ சொல்கிறாரு, அது என்னன்னு தெரில. ஒரு வேளை வந்துட்டு இவங்க போகிறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே யாரோ கொலை பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி கதையை கொண்டாடுவாங்களா என்னங்கிறது தெரில. அப்படியா இருந்தால் கூட அதை பண்ண வச்சது, அதை பண்ணது யார், அவங்க அங்கிளாக தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.